वेदान्तरामानुजयति कृपया रङ्गिणीन्यस्तभारं तत्सम्प्राप्तागमान् तद्वितयमनुगणं शिष्टता पूर्णमग्र्यं श्रेष्ठश्रीरङ्गरामानुजमुनिकरुणालब्धमोक्षाश्रमन्तं सत्त्वस्थं श्रीवराहं यतिवरमनघं देशिकं संश्रयामे वेदान्तलक्ष्मणमुनीन्द्रकृपात्तबोधं तत्पादयुग्मसरसीरुगभृङ्गराजं त्रय्यन्तयुग्मकृतभूरिपरिश्रमन्तं श्रीरङ्गलक्ष्मणमुनिं शरणं प्रपद्ये। श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि। जयत्याश्रितसन्त्रासध्वान्तविद्वंसनोदयः प्रभावान् सीतया देव्या परमव्योमभास्करः बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं வாக்பட்டுத்வஞ்ச ஹனுமத்ஸ்மரணாத் பவேத். அதாவது நாம் இந்த சுந்தர சுபாஷிதம் அப்படின்ற விஷயத்தில் சுந்தர காண்டத்தில் சுபாஷிதங்கள், அதாவது சுந்தர காண்டத்தில் இருக்கக்கூடிய நன்மொழிகளை பார்த்துட்டு வரோம். அதில் நேத்திக்கு முதல் நன்மொழியாக பர்த்தாநாம பரம் நாரியாக பூஷணம் பூஷணாதபி, அதாவது கணவனே மனைவிக்கு பெரிய அணிகலன் அப்படின்னு சொன்னோம். அதை உலகத்தில் உள்ளவர்கள் எப்படி புரிஞ்சுக்கணுன்றதுக்காக பகவான் எப்படி நமக்கெல்லாம் பதி, நமக்கெல்லாம் அதாவது பாகவதத்தில் சொல்லும் பொழுது பெருமாள் எப்படி இருக்கான்னா எல்லா வகையான பதியாகவும் இருக்கான். தராம்பதிர் யஜ்ஞபதி பிரஜாபதிஹி அப்படின்னு எல்லா வகையாகவும் பதியாக இருக்கான். பதினா தலைவன். அதே மாதிரி நாமெல்லாம் ஸ்திரீ பிராயர்கள், நமக்கெல்லாம் எப்படி பகவான் தலைவனாக இருக்கான்றத அந்த சர்க்கத்தினோட விஷயமா ஹனுமார் சீதையை கண்டவுடனே இந்த விஷயத்தை விஜாபனம் பண்ண விதத்தை பற்றி பார்த்தோம். இன்னைக்கு ரொம்ப ஆச்சரியமாக அதை வந்து மார்கழி திங்கள்ன்ற பாசுரத்தோடு சேர்த்து பார்த்தோம். இன்னைக்கு இரண்டாவது பாசுரம் வையத்து வாழ்வீர்கள், அதோட இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு நன்மொழியை பார்க்குறோம். அதாவது யதாஹி விபரீதாத்தே புத்திர் ஆச்சார வர்ஜிதா அப்படின்றது இன்னைக்கு பழமொழி. அதாவது இந்த ஆச்சார வர்ஜிதமான புத்தி பயனற்றதாய் ஆயிடும் அப்படின்னு இந்த பழமொழி. இந்த பழமொழி எங்கே வர்றது அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். 21வது சர்க்கம் சுந்தரகாண்டத்தில், அதில் 9வது ஸ்லோகத்தில் இந்த விஷயம் வருது. அதாவது இது எப்படிப்பட்ட ஆச்சார வர்ஜம் அப்படி, ஆச்சார வர்ஜம்னா என்ன அர்த்தம்னா பண்பாடற்ற அறிவு விபரீதத்தை விளைவிக்கும், அதான் இதற்கு அர்த்தம். அதாவது புத்திஹி ஆச்சார வர்ஜிதா, அதாவது பண்பாடற்று இருந்தா அந்த பண்பாடற்று இருக்கக்கூடிய புத்தியானது நமக்கு பெரிய அனர்த்தத்தை கொண்டு வரும் அப்படின்றது. சரி சுவாமி, இந்த விஷயம் எங்கே சொல்லப்படுறது அப்படின்னா, ராவணன் சீதையை பற்றிய நினைவினால வந்து சீதையை அசோகவனத்தில் பார்த்து தவறான பல வார்த்தைகளை பிரயோகம் பண்ணி சீதை கிட்ட பேசினான். சீதை அதற்கு மறுமொழி பேசுகிறா. அந்த மறுமொழியானது 21வது சர்க்கம். அதாவது ரொம்ப நேரம் பேசாத இருந்துட்டா, இப்போ நம்மெல்லாம் ஒரு சபைக்கு போகிறோம், இப்போ நம்ம பல இடங்கள்லாம் பார்க்குறோம். அந்த இடங்கள்லாம் எப்படி இருக்கும்னா, நம்ம பேசாத உட்காந்தா நமக்கும் அதில் ஏதோ கன்சிடரேஷன் இருக்குது, நமக்கும் ஏதோ ஒரு அசன்ட் இருக்குன்னு நினச்சிட்டுருவா. அதனால் நமக்கு அதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்ததுன்னா அதை நாம் அவர்களுக்கு நிவேதனம் பண்ணணும். அதாவது அவர்கள் திறத்தில் சொல்லணும். அதை சொல்கிற மாதிரி சீத்தை பேசாத இருக்கக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தோடையே சீதையனுடைய வாக்கு இங்கே சொல்லப்படுறது. இப்போ நாம் பார்த்துன்னு வர இந்த சுந்தரகாண்டத்தையும் திருப்பாவையும் ஏன் சேர்த்து சேர்த்து பார்க்குறோம்னா, எம்பெருமானுக்கு பட்ட மகிஷிகள் அப்படின்னு சொல்லப்படுறவா இந்த ஸ்ரீபூமி நிலையோடு இருக்கக்கூடிய இந்த எம்பெருமான். அதில் ஸ்ரீதேவி தாயார் சீதையினுடைய அவதாரம், பூமி தேவி தாயார் கோதா பிராட்டி அந்த அவதாரமாக வந்தவள். அதனால் ஸ்ரீதேவி என்ன விஷயத்தை ராமாயணத்தில் சொன்னாலோ அதையே தான் பூமாதேவியான கோதாதேவியாக அவதரித்த ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையிலையும் சொன்னா அப்படின்றது. அதாவது கோதா நாச்சியார் வந்து வராக அவதாரத்தில் பெருமாள்கிட்ட கேட்டதையும் ஸ்மரித்து சொன்னா, அது மாத்திரம் இல்லை, இந்த மாதிரி ராமாயணங்கள் இதிகாசங்கள்னு பல பல வேதாந்த விஷயங்கள்லாமும், அதாவது இதெல்லாம் சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பல முறை சொன்னால் மாத்திரம்தான் இந்த விஷயங்கள்லாம் நமக்கு மனசில் படுன்றதுக்காக தாயார்னால பல பிரகாரமாக சொல்லப்படுறது. பல மொழிகளில் பல விஷயங்களாக ஒரே விஷயத்தையே பல முறை சொல்கிறதுக்கு காரணமே இதுதான். அதாவது திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருந்தால் அது ஒரு காலத்தில் நடந்துடும் அப்படின்றதுனால. இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறா தாயார் அப்படின்னா, திருணமந்தரத கிருத்வா பிரத்யுவாச்ச சுச்சிஸ்மிதா நிவர்த்தைய மனோமத்தா ஸ்வஜனே பிரியதாம் மனஹா அப்படின்றா. அதாவது திருணமந்தரத்தை கிருத்வா புல்லால் உணர்த்திய பொருள் அப்படின்னு சொல்லுவாள். தாயார் என்ன பண்ணாலும் ஒரு புல்லை கிள்ளி போட்டு ராவணன் முன்னாடி பேச ஆரம்பித்தான். இதுலேயே பல விஷயங்கள் ஒழிஞ்சுன்னு இருக்கு. வையத்து வாழ்வீர்கள் பாசுரம் எல்லாருக்கும் தெரியும். ஆண்டாள் உபதேசம் பண்ணுறான். யாரை பார்த்து உபதேசம் பண்ணுறா அப்படின்னா, இந்த லோகத்தில் உள்ளவாள் எல்லாரையும் வந்து யார் யாரெல்லாம் இந்த எம்பெருமான அடையணும்னு நோன்பு நோத்திருக்காளோ அந்த நோன்பை கடைபிடிப்பவர்கள் எவ்வாறாக இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக உணர்த்திய விஷயந்தான் ஆண்டாளுடைய திருப்பாவை. இங்கே தாயார் என்ன பண்ணுறா, ராவணன்னு சொல்லக்கூடியவன் ரஜோகுணம் மிகுந்தவன். அந்த ரஜோகுணம் மிகுந்தவனை பார்த்து உபதேசம் பண்ணுறான். இப்போ நம்ம மனசு கூட ரஜோகுணம் மிகுந்தது தான். அதனால் இங்கே ஆண்டாள் உபதேசம் பண்ணுறது நம்ம மனசுக்குன்னு வச்சுப்போம். அதனால் அங்கே புல்லால் உணர்த்தினா தாயார், இங்கே சொல்லால் உணர்த்தரா ஆண்டாள். அதனால் புல்லால் உணர்த்திய பொருள் அங்கே, இங்கே சொல்லால் உணர்த்திய பொருள். சரி சுவாமி, என்ன புல்லால் உணர்த்தினார் புல்லால் உணர்த்தினார்னா என்ன உணர்த்தினா தாயார் அப்படின்னா, அதை தான் நம்ம ரெண்டுத்துலையும் சேர்த்து சேர்த்து பார்த்துட்டே வரப்போகிறோம். அதாவது வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ அப்படின்னு கேட்டான். நாம் சொல்கிறத கேளுங்கோ அப்படின்னு சொன்னான். என்ன சுவாமி எல்லாரும் கேட்டுட்டு தான் இருக்கா, ஆண்டாள் சொல்கிறது யாரா கேட்காம இருக்காளா அப்படின்னா, எல்லாரும் கேட்டுட்டே இருக்கும்போதே திருப்பி கேளுங்கோ அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் கவனமாக கேளுங்கோ அப்படின்னு அர்த்தம். கவனத்தோட கேட்க வேண்டியது சொல்கிறதுக்காக கேளீரோ. என்னத்தை கேட்கணும் அப்படின்றத ஆண்டாள் சொல்கிறா. பார்க்கடலுள் பையத்து என்ற பரமன் அடிப்பாடி. நாம் இந்த பாவை நோன்புன்ற எம்பெருமான் கண்ணனை அடையறதுக்காக ஒரு நோன்பை நோத்திருக்கோமே, அது அப்படிப்பட்ட எம்பெருமான் யாருன்னா பார்க்கடலில் துயில் கொண்ட பரமன் அப்படின்றத காண்பித்தா. இங்க சீதா பிராட்டி என்ன பண்ணா, இந்த மாதிரி தன்கிட்ட தவறா பேசின ராவணனுக்கு கூட நல்ல உபதேசத்தை பண்ணான். அது என்ன உபதேசம் அப்படின்னா, அவன்கிட்ட சொல்லும் பொழுது சொல்றா, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, சாமான்யமா ராமன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கியா? கிடையவே கிடையாது. ராமன் யார் தெரியுமா? அசுரேபியஸ்ரீயம் தீப்தாம் விஷ்ணுஸ்திரிபிரி வக்ரமைஹி. ராவணா, உன்னுடைய அத்தனை ஐஸ்வர்யத்தையும் எப்படி முன்னாடி வாமனன் பெருமாளா வந்து சின்ன வடிவில் வந்து இந்த மூ உலகங்களையும் அளந்த திருவிக்கிரமனா வடிவெடுத்தானோ, உலகையெல்லாம் அளந்தானோ, அதற்போல உன்னுடைய லங்கா ராஜ்யத்துல வந்து எம்பெருமான் உன்னுடைய மொத்த ராஜ்யத்தையும் அழிக்க போறான் அப்படின்றத உணர்த்தி காண்பித்தா. அதனால பார்க்கடலில் துயில் கொன்ற பரமன், முன்னாடி தேவர்கள்லாம் பிரார்த்திக்க, இந்திரன் பிரார்த்திக்க பெருமாள் வாமனனா போனார். இப்ப அதே தேவர்கள் பிரார்த்திக்க எம்பெருமான் ராமனா வந்திருக்கார்ன்றத முதல் உபதேசமா காண்பித்தா. கேளீரோ அப்படின்னா முதல் விஷயத்த சீதை ராவணனை கேட்க வச்சா என்ன அப்படின்னா, நீ நினைக்கிறவர் சாதாரணமானவர் இல்லை, பார்க்கடலுள் துயில் கொண்ட பரமன் துயில் எழுந்து இவர்கள்லாம் தேவர்களுடைய கோரிக்கையை ஏற்று பெருமாள் ராமனா அவதாரம் பண்ணியிருக்கார் அப்படின்றத அவனுக்கு சொல்லி காமிக்கிறதுக்காக வாமனா அவதாரத்தை உதாகரணம் காண்பித்து, நீ என்ன பண்ணணும் அப்படின்னா என்கிட்ட இந்த மாதிரி தவறான பேச்சுக்களை பேசக்கூடாது அப்படின்றத அவன்கிட்ட சொல்லி காண்பிச்சா. அடுத்தது, இப்போ நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோம்னு சொன்ன விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னா, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம், அதாவது சிற்றின்பங்கள்ல ஆசைக்கூடாது அப்படின்றத உபதேசம் பண்ணா ஆண்டாள். அது எப்படிப்பட்ட சிற்றின்பம்ன்றத இந்த இடத்துல தாயார் சொல்றா. நிவர்த்தய மனோமத்தகா ஸ்வஜனே பிரியதாம் மனஹா. அதாவது நான் உன்னால காமசுகத்துக்காக ஆசைப்படுபவள் அல்லல். அதாவது நான் எப்படிப்பட்டவள்னா உன்னால வணங்கப்பட வேண்டியவள். உன் மனசை திருப்பு, மனசை திருப்பினா நமகான் ஆகும். மன நம, அதாவது நமஹா, நான் உன்னால் வணங்கப்பட வேண்டியவளே அன்றி உன்னால ஆசைப்படுபவள் அன்று அப்படின்றத காண்பிக்கிறதுக்காக. அதாவது ஆண்டாள் என்ன சாதிச்சா, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம்னா என்ன அர்த்தம், சிற்றின்பங்கள்ல ஆசைக்கூடாதுன்றதை ஆண்டாள் சாதிச்சா. அதையே தான் தாயார் சொல்றா, சிற்றின்பத்துல ஆசைக்கூடாது. என்ன சிற்றின்பம்? லோகத்துல உள்ளவாளுக்கெல்லாம் என்ன இன்பம் அப்படின்னா, அதாவது இந்த மனுஷியாளுக்கும் மற்ற மிருகங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு உலகத்தில் பார்க்கும் பொழுது, மனுஷர்களும் சாப்பிட்றா, அவைகளும் சாப்பிடுகிறது. மனுஷர்களும் குடும்ப விவகாரங்கள்லாம் பண்ணுறா, அவைகளும் அவர்களுக்கு அந்த மிருகங்களும் குடும்ப விவகாரங்கள்லாம் பண்ணுறது. இப்போ மனுஷனுக்கு என்னதான் வந்து தனிப்பட்ட விஷயம் அப்படின்னா ஆகாரம், நித்ரா, அதாவது தூக்கம், அவைகளும் தூங்குறது, நாமும் தூங்குறோம். அப்போ என்ன நமக்கு வந்து முக்கியமானது அப்படின்னா புத்தி தான். இந்த புத்தி தான் வந்து விசேஷிச்ச நமக்கும் அவைகளுக்கும் உள்ள வித்தியாசம். அதனால் மனசை திருப்பி என்னை நமனம் பண்ணு, நமனம் பண்ணுனா என்னை வணங்கு அப்படின்னு தாயார் காண்பித்த பொருள். அதே மாதிரி திருணம் அந்தரத கிருத்வா, தாயார் வந்து இப்போ புத்திஹி ஆச்சார வர்ஜிதான்றது சொன்னா இல்லையா, அதாவது பண்பாடற்ற அறிவு வீண்றதை எப்படி காண்பிக்கிறான்னா, நீ நன்னா படிச்சிருக்கேன்னு நான் கேள்விப்பட்டேன், அப்போ உனக்கே தெரிய வேண்டாமா, மற்றவனுடைய மனைவியை வந்து கவர்றதுன்றத போல ஒரு மிக கொடிய விஷயம் எதுவும் லோகத்தில் இல்லை. இதனால் என்ன நடக்கும்னா, நாளைக்கு உன்னை வந்து ராமன் வந்து உன் குலத்தையே வந்து அழிக்க போறார். அழிச்ச உடனே எல்லா ஜனங்களும் என்ன சொல்லுவா உன்னை பார்த்து அப்படின்னா, ஏவம் துவாம் பாபகர்மாணம் வக்ஷ்யந்தி நிகிருதா ஜனாஹ திஷ்டே தத்யசனம் பிராப்தா ரௌத்ரைத்ய வஹர்ஷிதாக. இந்த கொடியவனான ராவணன் ஏன் அழிஞ்சான்னா, இவன் பண்ண பாப செயல்கள்னால அழிஞ்சான்னு உனக்கு கீழ்ப்பட்ட எல்லா ஜனங்களும் உன்னை வெய்வா, உன்னை ரொம்ப திட்டி பேசுவா, அதற்கு முன்னாடி நான் சொல்றதை கேளு, நீ இந்த விஷயங்களெல்லாம் விட்டுடு அப்படின்னு தாயார் முதல்லயே அவனுக்கு காண்பித்தா. அதை தான் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம், சிற்றின்பத்தில் ஆசை வச்சிருந்தே அப்படின்னா அந்த சிற்றின்பம் உன்னை அழித்து விடும். அதாவது ஆழ்வார் சொல்லும் பொழுது சொல்றார், ஐங்கருவி கண்ட இன்பம் தெரிவரிய அளவில்லா சிற்றின்பம் பாவியேனை பலனி காட்டி படுப்பாயோ தாவி வையங் கொண்ட தடந்தாமரைகட்கே கூவிக்கொள்ளும் காலம் இன்னம் குறுகாதோ அப்படின்னு கேட்கிறார். அதாவது இந்த ஐந்து இந்திரியங்கள் இருக்கே, இந்த இந்திரியங்கள்னா வேற ஒன்றும் இல்லை, சென்சஸ். நமக்கு இருக்கக்கூடிய கண்ணால பார்க்கறது, மூக்கால நுகர்றது, காதால கேட்கறது, வாயால பேசுறது, அதே மாதிரி தொடு உணர்ச்சி, இப்படி இருக்கக்கூடிய இவைகள்லாம் பகவானுக்காக பயன்படணும். எப்படி அப்படின்னா, ஆழ்வார் சொல்லும் பொழுது கண்ணால எம்பெருமானுடைய விக்கிரகத்தையே பார்க்கணும். அதனால தான் தாயார் சொல்லும் பொழுது சொல்றா, என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றதை இப்போ சீத்தை சொன்னான். அதாவது நீ என்கிட்டேருந்து மனசை திருப்பி இந்த தவறான காரியத்தில் ஈடுபடாமல் இரு, அப்படி ஈடுபட்டேன்னா உனக்கு வரக்கூடிய பிரத்யவாயத்தை சொன்னான். அதே மாதிரி ஆண்டாள் என்ன சொன்னா, அங்கேயும் பண்ணக்கூடாததை பண்ணக்கூடாது, நெய் உண்ணோம் பால் உண்ணோம்னு சாய்ச்சா. இப்போ என்ன பண்ணணும்னு சொல்ல வேண்டாமா? நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உயுமாறெண்ணி உகந்து. அதாவது எம்பெருமான பத்தின விஷயங்களை நீ நன்னா தெரிஞ்சுக்கோன்றதா அவ ரெண்டு பேருமே சொன்னான்.
அதாவது ஐயம் பிச்சைன்னு இந்த இடத்துல சொல்லப்படுறது என்னன்னா, ஐயம்ன்றது ஆச்சாரியன் பண்ணக்கூடிய உபகாரம், பிச்சைன்னு சொல்லக்கூடியது பாகவதாள் பண்ணக்கூடிய உபகாரம். தாயார் இந்த இடத்துல சொல்லும் பொழுது ரொம்ப அழகா சொல்றா, இந்த ஊர்னு இருக்கே, இப்போ இந்த லங்காப்பட்டினம்னு ஒன்று இருக்கே, இதுல எந்த நல்லவர்களுமே ஒத்தங்கூடவா இல்லை. இஹ சந்தோ நவா சந்தி சதோவா நானு வர்த்தசே, இங்க சத்துக்கள் ஒருத்தர் கூடவா இல்லை, அல்லது சத்துக்கள் நிறைய பேர். ஏன்னா ஹனுமார் இங்க உள்ள வரும்பொழுது இதெல்லாம் ஹனுமார் பார்த்துட்டு இருக்கார். இப்போ இந்த சீனை நீங்க அப்படியே மனசுல கற்பனை பண்ணி பாருங்கோ. ஹனுமார் அந்த விருட்சத்து மேலே உட்கார்ந்துண்டு ராவணன் சீதை கிட்ட பேசினதை கோணல் மாணலா பேசுறான். அவனுடைய பேச்சு ரொம்ப கேட்க முடியாத அளவு இருக்கு. அந்த பேச்செல்லாம் கேட்ட தாயார் ரொம்ப பொறுமையா புல்லால அவனுக்கு உணர்த்தரா பொருளை. முதல்ல புல்லை கிள்ளி போட்டா, அதுவே பெரிய பொருளை உணர்த்தித்து. என்ன அப்படின்னா, இந்த புல்லுக்கு சமமானவன் நீ அப்படின்னு முதல் விஷயம் சொன்னான். அடுத்தது என்ன சொன்னா, எப்படி என் எம்பெருமான் வந்து இந்த புல்லுலேருந்து கூட அவதரிப்பான், நிருசிம்மமா வந்தா இப்ப ராகவ சிம்மமா வந்துருவான், ஜாக்கிரதையா இரு அப்படின்னா. அதே மாதிரி நீ என்ன நினைக்கிற, நீ சிற்றின்பங்கள்ல ஈடுபட்டு எல்லாரையும் அழிக்கலான்னு பார்க்குற. அதாவது இந்த சுக்கராச்சாரியார் வந்து எப்படி வந்து வண்டு ரூபம் எடுத்து மகாபலி அழகா பெருமாளுக்கு வந்து அந்த வாமனனுக்கு வந்து இந்த 3 அடி கொடுக்கும் பொழுது அந்த துவாரத்தை அடைச்சுண்டார், அதாவது அந்த கமண்டலுவை அடைச்சுண்டார். அப்போ பெருமாள் என்ன பண்ணார், புல்லால குத்தி அவருக்கு உணர்த்தினார். அதை போல இந்த புல்லுக்கு சமமானவன் நீ, அதனால நீ கொடுக்கணும். இதுக்கு முன்னாடி அவன் தாயார்கிட்ட என்ன சொன்னான், நீ கவலைப்படாதம்மா, உனக்கு நான் எல்லாத்தையும் கொடுத்துட்றேன், உன் பொருட்டு நான் ஜனகனுக்கு எல்லா விஷயத்தையும் கொடுக்குறேன். இந்த உலகத்தில் ரத்னங்கள் இருக்குது, தனங்கள் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, எல்லாத்தையும் எடுத்து நான் உனக்காக ஜனகனுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, நீ கொடுக்குற பொருளெல்லாம் எங்கள் விதேகாளுக்கு புல்லுக்கு சமமானது. ஏன்னா விதேகாள் தாயாருக்கு வைதேகின்னு பேர். யாருக்கு? சீதைக்கு. ஏன் அப்படின்னா அவ தேகம் இருக்கும் பொழுதே, உடல் இருக்கும் பொழுதே, உடல் வேறு ஆத்மா வேறு என்ற நல்லறிவு படைத்தவர்கள். எங்க அப்பாவுக்கு நீ கொடுக்கறதெல்லாம் புல்லுக்கு கூட சமானம் இல்லைன்றதை காண்பித்தா. இப்படி புல்லால் உணர்த்திய பொருள் நிறைய இருக்கு. அது அப்புறம் புல்லால் உணர்த்திய பொருள் போயிடும். இப்ப நாம பார்க்க வேண்டியது என்ன, இந்த இடத்துல புத்திஹி ஆச்சார வர்ஜிதா, அதாவது நீ நல்லவனா இல்லை அப்படின்னா உனக்கு வரக்கூடிய அழிவை யாராலும் தடுக்க முடியாதுன்னா, அப்ப நாம என்ன பண்ணணுன்றதை தாயார் சொல்லணும் இல்லையோ ராவணனுக்கு. அப்ப பிச்சையை சொல்லி காமிச்சுட்டா தாயார். அதாவது இங்க ஒரு பாகவதர் கூட இல்லையா அப்படின்னு கேட்டா, சந்தோ நவாசந்தி இருக்கா, நிறைய பேர் இருக்கா. அதாவது உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அதாவது இங்க விபீஷணன் பல நன்மைகளை எடுத்து வந்து அந்த ராவணனுக்கு சொன்னான். ஆனா விபீஷணன் சொன்னது எதுவுமே கேட்கப்படலை. அதே மாதிரி இங்கே பல அதே மாதிரி பின்னாடி கும்பகர்ணன் சொல்கிறான், எத்தனையோ சத்துக்கள் இருக்கலாம், சத்துக்கள் இருந்தாலும் அவர்கள் பேச்சை நீ மதிக்கலை அப்படின்னா அது பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். புத்திஹி ஆச்சாரவர்ஜிதா, அது விபரீதா, விபரீதத்தை தான் உனக்கு கொண்டு வரும். அதாவது பண்பாடே இல்லாமல் நீ நடந்துட்ட அப்படின்னா உனக்கு பெரிய அழிவு நிச்சயம்ன்றதை காண்பித்தா. அதே மாதிரி ஆண்டாள் சொல்கிறா, நெய்யுண்ணோம் பாலுன்றோம்ன்றதுனால சிற்றின்பங்கள்ல ஆசை வைக்காத பகவானையே நாம் எண்ண வேண்டும்ன்றதை காண்பித்தா. அதை தான் கடைசியில் சொல்லும் பொழுது ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி, நாம் உய்ய வேண்டிய விஷயத்தை எண்ணி, எதில் உய்ய வேண்டும்? எம்பெருமானை அவனுடைய விஷயங்களை கேட்டு கேட்டு உய்ய வேணும். எப்படி எப்படி உய்ய வேணும்ன்றத இங்கே தாயார் சாதிக்கிறா. உனக்கு நீ வாழணும்னு நினைச்சேன்னா அப்போ நான் உனக்கு வழி சொல்கிறேன். விதித சக தர்மஜ்ஞா சரணாகத வத்சலஹ தேன மைத்ரி பவது தே யதி ஜீவிதுமிச்சசி பிரசாதயஸ்வ ஸ்வம் சைனம் சரணாகத வத்சலம் நாம் சாஸ்மை பிரயதோ பூத்வா நிர்யாயிதுமர்ஹசி. அதாவது நீ வந்து ஒருவேளை வாழணும்னு நினச்சேன்னா சரணாகத வத்சலனான ராமனை வந்து சரணாகதி பண்ணு. அதாவது மாம்சாஸ்மை பிரயதோ பூத்வா நிர்யாதயிதும் அர்ஹசி. உனக்கு வந்து வாழணுன்ற ஆசை இருந்ததுன்னா சரணாகத வத்சலனான ராமன் கூட சக்கியத்தை பண்ணு. என் எம்பெருமான் இந்த புல்லு மாதிரி பாப்பார் நீ பண்ண பாபத்தை, அதுவும் புல்லால உணர்த்திய பொருள். புல்லை எதுக்கு கிள்ளி போட்டான்னா இந்த புல்லை போல நினைப்பார் நீ பண்ண பாபத்தை, அதனால நீ பாபத்தை கண்டு பயப்பட வேண்டாம், என்னை கவர்ந்துட்டியேன்னு நினச்சி பயப்பட வேண்டாம், உன்னை பெருமாள் நிச்சயம் மன்னிச்சிருவார் அப்படின்னு புருஷகாரம். புருஷகாரம்னா ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது தாயாருக்கு ஒரு பெரிய தனிப்பட்ட சிறப்பு. தாயார் பெருமாளோட சேர்ந்து நாம் பண்ணக்கூடிய அந்த சரணாகதியையும் ஏற்றுக்கிறான். காக்காசுரன் எப்படி தப்பிச்சான்னு லோகத்துக்கே தெரியும். காக்காசுரன் தப்பிச்சதுக்கு காரணம் பிராட்டி. பிராட்டி மாத்திரம் இல்லைன்னா காக்காசுரன் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இங்கேயும் தாயார் குருவா நின்று இவனுக்கு நல்ல உபதேசங்கள் எல்லாம் பண்றா. அதாவது ஸ்ரீன்ற மகாலட்சுமிக்கு ஸ்ருணோதி ஸ்ராவயத்தின்னு ரெண்டு இது உண்டு. நம்ம கேட்கும்படி பண்றான்னு தாயாருக்கு பேர். கேட்கும்படி பண்றான்னா என்ன கேட்கும்படி பண்றான்னா எம்பெருமானுடைய குணங்களை கேட்கும்படி பண்றா. அதை தான் இங்க ராவணன்ட்ட சொல்றா, நீ என்ன நினைக்கிற, பெருமாள் வந்து எனக்கு சமமானவன் இல்லை அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னல, ராமன் வந்து கதஸ்ரீ, அதாவது ஸ்ரீயே இல்லாதவன், எல்லாத்தையும் இழந்தவன் அப்படின்னு சொன்ன இல்லையா? அப்படி இல்லைப்பா, ராமன் எப்படிப்பட்டவன்னா நான் இப்போ உனக்கு சொல்கிறேன் நீ என்ன பண்ணேன்னு. ஆசிரமம் து தயோசூன்யம் பிரவிஷ்ய நரசிம்ஹயோஹோ கோச்சரம் கதயோஹோ பிராத்தோஹோ அபநீதா துவயாதம. நீ என்னை எப்போ கூட்டின் வந்த தெரியுமா? அதாவது என்னை எப்போ இங்கே அங்கேருந்து தூக்கின் வந்த தெரியுமா? ஆசிரமம் தயோஹோ சூன்யம், அந்த ரெண்டு பேரும் ஆசிரமத்தில் இல்லாத பொழுது நீ என்னை வந்து அந்த ஆசிரமத்திலிருந்து அந்த நரசிம்ம யோகோ, அந்த ரெண்டு நரசிம்ம ஆக்கிருத்திகளான அவர்கள் ரெண்டு பேரும் இல்லாத போது என்னை தூக்கின் வந்த. அப்போ என்னை எப்போ நீ அபநீதா துவயாதம, அதமனான நீ என்னை எப்போ கொண்டு வந்தேன்னா அவர்கள் இருக்கும்போது இல்லை, அவர்கள் இல்லாத போது. அதனால் நீனே தெரிஞ்சுக்கோ, ராமன் சாமான்யமானவர் இல்லை, ராமன் நல்ல பராக்கிரமசாலி. எப்படிப்பட்ட பராக்கிரமம்னா, முன்பு எப்படி மகாபலியினுடைய பராக்கிரமம் விஷ்ணுவன்ற அந்த திரிவிக்ரமனால் அபகரிக்கப்பட்டதோ அதே போல உன்னுடையதும் அபகரிக்கப்படும். புத்திஹி ஆச்சார வர்ஜிதா விபரீதா, அதாவது ஆச்சார வர்ஜமாக நீ காரியம் பண்ண அப்படின்னா உனக்கு நிச்சயமாக அழிவு நிச்சயம்ன்றதை காண்பிக்கிறதுக்கோசரம் இந்த இடத்துல சொன்னால். அதே நேரத்தில் இந்த இடத்துல மனசுனாலேயும் வாக்குனாலேயும் உடம்பினாலேயும் பகவானான நமக்கு, அதாவது சீதைக்கும் ராமனுக்கும் நாம நல்லதையே பண்ணணுன்றதை காண்பித்தா. அதாவது என்னை எம்பெருமான் கிட்ட கொடுத்துடுன்னு வாக்கால சொன்னா. அதே மாதிரி திருணமந்தரத கிருத்வா அப்படின்னு சீதை வந்து மனசுனால எப்படி வந்து அந்த தான் வந்து பெருமாளையே நினச்சிட்டு இருந்ததுனால நீ எம்பெருமான் திருவடிகளில் தான் என்னை சேர்ப்பிக்கணும் அப்படின்றத காண்பித்தா. அதனால தான் அவன் திருப்பி திருப்பி ராமனை பற்றி சொல்லி சொல்லி வந்து சீதையுடைய மனசை கலைக்க பார்த்தான். ஆனால் சீதையினுடைய மனசில் இருந்த எம்பெருமானான ராமன் யாரு அப்படின்னா, முன்னாடி திருவிக்கிரமா அவதாரம் எடுத்தார், அந்த ராமன் தான் வந்து அவர் தான் இப்போ ராமனாக வந்திருக்கார். அவர் முதல்ல திருவிக்கிரமனாக வந்து தேவர்களுடைய சரணாகதியை ஏற்றுண்டார். இப்போ என்னுடைய சரணாகதியை ஏற்றுண்டு, அதே அதாவது தேவர்களுடைய சரணாகதியை ஏற்றுண்டு இப்போ லங்கைக்கு வரப்போகிறார். நீ ஒழுங்காக வாழணும்னு நினச்சா எம்பெருமான் கிட்ட கொடுத்துடு என்ன அப்படின்னு சொல்லி, நீ அப்படி என் பேச்சை கேட்கலன்னா நீ எம்பெருமானை அடையிறது நிச்சயம் நடக்காதுன்றதை சொல்லி பகவானால் நல்ல கொடியதான தண்டனைக்கு ஆட்படுவேன்றதை எடுத்து காண்பித்தா. இதனால் நீ சாதுக்களினுடைய தர்மத்தை கடைபிடிக்கணும். அதாவது புத்தியை வந்து தவறான வழியில் பயன்படுத்தக்கூடாது. சாது தர்மம் அவேக்ஷஸ்வ சாது சாது விரதம் தவ. சாதுக்கள்னு சொல்லக்கூடியவா யாருன்னா பகவான். இக சந்தோ நவாசந்தின்னு கேட்டா இல்லையா, சத்துக்கள் ஒருத்தர் கூட இல்லையா இந்த உலகத்தில் அப்படின்னு கேட்டா இல்லையா இந்த லங்கையில். ஏன் அப்படின்னா சத்துக்கள்னா யாரு அப்படின்னா பகவானை உள்ளது உள்ளபடி அறிந்தவர்கள் சத்துக்கள். அப்போ சாதுக்களினுடைய தர்மம் என்ன அப்படின்னா பகவானை உள்ளது உள்ளபடி அறிதல். அதை விபீஷணன் அறிந்திருக்கான். விபீஷணன் பேச்சை கேட்டாவது மாறிடும். இல்லை அப்படின்னா திரிஜடை அறிந்திருக்காள், அவள் பேச்சையாவது கேட்கணும். கும்பகர்ணன் அறிந்திருந்தான், அவன் பேச்சையாவது கேளு. இப்படி எல்லார் சத்துக்களுடைய பேச்சை கேட்டு உன்னுடைய மனசை மாத்திக்கோ. நான் உனக்கு காம வயப்படணும்னு நினைக்காத. நிவர்த்தைய மனோமத்தாக உன் மனசை மாத்திண்டு என்னை நமனம் பண்ணு, அதாவது என்னை நீ வந்து வணங்கு, அதுதான் உனக்கு வந்து சரியான காரியம்னு சொல்லி அவனுக்கு ஹிதத்தை உபதேசம் பண்ணா. வையத்து வாழ்வீர்கள்லையும் ஆண்டாள் ஹிதத்தையே உபதேசம் பண்ணுறா. என்ன அப்படின்னா, நம்மளுடைய புருஷார்த்தம் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது நாம் செய்யும் கிரிசைகள் கேளீரோ, செய்ய வேண்டிய வேலைகளெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு கேளுங்கோன்னு சொல்லி செய்யக்கூடாதவைகளையெல்லாம் மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம்னு சொன்னது எல்லாமே இந்த மாதிரியான விஷயங்களில் நம்மளுடைய மனசு போகக்கூடாது. அதாவது தற்புகழ்ச்சி கூடாது. ராவணன் என்ன பண்ணா, மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோன்ற இடம் எப்படின்னா தற்புகழ்ச்சி கூடாது. ராவணன் என்ன சொல்லிண்டா, நான் யார் தெரியுமா அப்படின்றத முன்னாடி சர்க்கத்தில் ரொம்ப அழகாக வந்து தன்னை பற்றின பெருமைகளை எல்லாம் பேசிண்டான். நான் எல்லாரையும் வந்து ஜெயித்தவன், அதனால் என்னுடைய கீர்த்தி வந்து முன்னாடி எப்படி வந்து பகவானால் அபகரிக்கப்பட்டதோ இந்த இப்போ அபகரிக்கப்படாது அப்படின்னு நினச்சிருந்தான். அப்போ தான் தாயார் ரொம்ப அழகாக சொல்கிறா, நீ அப்படி நினைக்காத, ராமன் கருடனை போன்றவன், நீ பாம்பை போன்றவன், உன்னை ராமன் தூக்கிண்டு போகிறான். ராட்சசேந்திர மகாசர்ப்பானு சராம கருடோ மகானு உத்தரிஷ்யதி வேகேன வைனதேய இவோரகான். எப்படி வந்து இது ஒரு க்ஷணம் அந்த கருடன் வந்து இப்படி தூக்கிண்டு போவான்றது தெரியாதோ அதை போல் உனக்கு நடக்க போகிறது, ஜாக்கிரதையாக இரு, மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம், தற்புகழ்ச்சி பேசாத, ராமனை பற்றின உண்மையான விஷயத்தை தெரிஞ்சுக்கோ, தீக்குறளை சென்றோதோம், அவனை பற்றின தவறான விஷயங்களெல்லாம் பேசக்கூடாது, ராமன் கிட்ட நீ பயந்து ராமன் கிட்ட ரொம்ப பணிவோட அவன்கிட்ட என்னை ஒப்படைச்சுடு அப்படின்றத சொல்கிறா போல இருக்குது தாயாரனுடைய இந்த விஷயம். அதே தான் ஆண்டாளும் தன்னை வந்து எப்படி எம்பெருமான்ட்ட சமர்ப்பிக்கணும், அதாவது தான் எப்படி இருக்க வேண்டும்னு இந்த விரதத்துக்குள்ள செய்யாதவைகளையும் செய்யக்கூடியவைகளையும், அதாவது எதெல்லாம் பண்ணக்கூடாது எதெல்லாம் பண்ணணுன்றதை எடுத்து காமிச்சா, அதே மாதிரி இங்கே சீதாதேவியும் எதெல்லாம் நீ பண்ணக்கூடாது, எப்படி ராமன் கிட்ட போய் என்னை சமர்ப்பிக்கணுன்றதை எடுத்து காண்பித்தா. அதனால் இந்த இரண்டு சர்க்கங்களும், அதாவது 21வது சர்க்கம் ஸ்ரீமத் சுந்தரகாண்டத்திலையும் அதே நேரத்தில் இந்த ரெண்டாவது பாசுரமும் நன்னா பொருந்தினா மாதிரி இருக்குது. அதனால் இன்றைக்கி தெரிஞ்சின்ற விஷயம் என்னென்னா, ரொம்ப ஆச்சாரத்தோட புத்தி ஆச்சார வர்ஜிதா விபரீதா, அதாவது பண்பாடற்று புத்தி இருக்கக்கூடாது, பண்பாடோடு நடந்துக்கணும்னு சொல்லி சாஸ்திர பிரகாரம் உள்ள பெரியவர்கள் சொல்படி கேட்கணும். சந்தகா சத்துக்கள் இருக்கக்கூடிய அந்த தேசத்தில் இருந்து அவர்கள் சொற்படி நாம் கேட்டு நடக்கணுன்றதையும் இன்னைக்கு விஷயமாக பார்த்து நிறைவு செய்கிறோம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.